Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Annamalai ஏன் திடீர்னு ஆறு மாசம் லண்டன் பயணம் போறாரு அப்படின்னு சொல்லி இங்க நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் ஒன்று உருவாச்சு. அந்த சந்தேகம் இன்னும் அதிகமாகக்கூடிய அளவுக்கு இப்போ இந்த தங்க கடத்தல் மேட்டர்ல பாஜகவுடைய சேர்ந்த நிர்வாகிகளோட பேர் பெரிய அளவுல அடிபட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் பார்க்கக்கூடிய மக்களை என்ன பேசிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா, அடப்பாவீங்களா, ஏர்போர்ட்ல வச்சு இப்படிலாம் ஏற்பாடமா தங்கம் கடத்துறதுக்கு இப்படி இல்லாம ஏற்பாடு பண்ணுவீங்க, ஊருக்குள்ள மட்டும்தான் பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லி கோஷம் போடுறது, ஆனா எல்லா பிராடும் மொள்ள மாதிரித்தனமும் நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் இன்னைக்கு காரி துப்பிட்டு இருக்கிறாங்க.
என்ன என்ன எழவி அது?
இப்போ நம்மளாம் என்ன நினைச்சோம், இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலில் வந்து தமிழ்நாட்டில் பாஜக சுத்தமாக வேலைக்கு ஆகல, தேசிய அளவுலயே அவங்களுக்கு எந்த ஒரு மெஜாரிட்டியுமே கிடைக்கல. அப்போ இப்போ இவங்க வந்து கொஞ்சம் திருந்திருவாங்க, இந்த இடி பேரை சொல்லி கேடி வேலை பண்றது, அதிகாரிகளை வச்சு ஆட்டையை போடுறது, இது மாதிரி வேலையெல்லாம் இனிமேல் செய்யாம கொஞ்சம் திருந்தி நல்ல முறையில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இந்த சங்கிகள் திருந்தவே இல்லை.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இப்போ மேட்ரு என்னன்னா, சென்னை ஏர்போர்ட்ல வந்து ஒரு கிலோ அறுநூறு கிராம் அளவுள்ள தங்கம் வந்து பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. சுங்கத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் வந்து அந்த தங்கத்தை பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. இது எப்படி பிடிச்சாங்க அப்படின்னா, இலங்கையை சேர்ந்த ஒரு நபர், அவர் வந்து துபாயில இருந்து தங்கத்தை எடுத்துட்டு வந்து அந்த தங்கத்தை தூளாக்கி அதை அவர் கொண்டு வருது. கொண்டு வந்துட்டு சென்னை ஏர்போர்ட்ல வந்து அதை வந்து ஒரு பாத்ரூம்ல அங்க இருக்கக்கூடிய தண்ணி தொட்டில அதை ஒளிச்சு வச்சிடுறது. இப்படியாப்பட்ட வேலைகளை இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபுல்லா சர்ச் பண்ணி அங்க இருக்கக்கூடிய சிசிடிவியை செக் பண்ணி எல்லாருமே நல்ல எல்லா டெக்னாலஜியுமே பயன்படுத்தி இந்த தங்க கடத்தல பிடிச்சிருக்கிறாங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இங்க அந்த கைது செஞ்ச அந்த நபர் அவரை கூட்டு போய் இன்னும் விசாரிச்சதுக்கு அப்புறம் அவர் இன்னும் கூட விவரங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதாவது சார், நான் வந்து தங்கத்தை அங்கிருந்து எடுத்துட்டு வந்து இங்க ஏர்போர்ட் பாத்ரூம்ல வைக்கிறதா என் வேலை. அதுக்கடுத்து இந்த ஏர்போர்ட்ல வந்து கிஃப்ட் ஷாப் ஒருத்தர் வச்சிருக்காரு, ஷபீர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கிஃப்ட் ஷாப் வச்சிருக்காரு. அவர் கடையில ஏழு பேர் வேலை செய்யறாங்க. அவங்க வந்து இந்த தங்கத்தை கொண்டு போய் அவங்க கடையில வச்சு அங்கிருந்து வெளியில கொண்டு போறதுக்கான ஏற்பாடுகள் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய பேர் அடிபட்டோன்னே அப்புறம் அந்த இந்த கிஃப்ட் ஷாப் வச்சிருக்கக்கூடிய நபர், அவர் கடையில வேலை செய்யக்கூடிய ஏழு பேர் உட்பட மொத்தத்துல சுங்கத்துறை அதிகாரிகள் ஒரு ஒன்பது பேரை இந்த கேஸ்ல அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போது இந்த ரெண்டு மாசத்துல மட்டுமே, கடந்த ரெண்டு மாசத்துல மட்டுமே நூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் வந்து இங்க கடத்தப்பட்டிருக்கு. இதோட விலை மதிப்பு இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபா வரைக்கும் ரெண்டு மாசத்துல மட்டுமே இவ்வளவு தங்கங்கள் இங்க கடத்திருக்கிறாங்க. இதை விசாரிக்கும் போது இன்னமும் பல விவரங்கள் வந்துகிட்டே இருக்குது. அதாவது முதல் அந்த இலங்கை சேர்ந்த நபரை அரெஸ்ட் பண்றாங்க. அவரை பிடிச்சோன்னே கிஃப்ட் ஷாப் கடைக்காரரை கை காட்டுறாரு. கிஃப்ட் ஷாப் கடைக்காரரை பிடிச்சி விசாரிக்கும் போது இதுல ஒரு பாஜகவோட நிர்வாகி ஒருத்தருடைய பேர் அடிப்படுது. அவர் தான் இவங்களுக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சு கொடுத்துருக்காருன்னு. இப்ப இந்த பாஜக நிர்வாகி விசாரிச்சா இன்னும் பாஜகவுல பெரிய தலைகள் பேர்ல அடிபடுமோ அப்படின்ற, ஏன்னா ஆல்ரெடி கல்யாணராமன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு சமீபத்துல. பாஜக சேர்ந்த கல்யாணராமன் இந்த Annamalai யோட வார் ரூம் கும்பல் வந்து தங்கம் கடத்தல் மாதிரியான பல ஃப்ராட் வேலைகள் செய்யறாங்கன்னு சொல்லி சமீபத்துல தான் கல்யாணராமன் ஒரு இதுல சொல்லியிருந்தாரு. அப்போ அந்த இலங்கையை சேர்ந்த நபர் அவரை பிடிச்சா கிஃப்ட் ஷாப்பு, கிஃப்ட் ஷாப்பை பிடிச்சா பாஜக நிர்வாகி, இன்னும் இந்த பாஜக நிர்வாகி விசாரிச்சா இன்னும் பல பெரிய தலைகள் மாட்டோம் அப்படின்னு தான் இங்க எதிர்பார்க்கப்படுது.
சார், மந்திரி எனக்கு அதிகாரம் கொடுக்கல சார். Hey, everybody.
இங்க இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் அப்படிங்கிறது இது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. இதுல எப்படின்னா பாத்ரூம்ல வச்சு எவ்வளவு வேலையை செஞ்சிருக்காங்க. பாத்ரூம்ல வைக்கிறது, அந்த கடைக்காரவங்க அதை கொண்டு போய் வெளியில போய் கொண்டு போய் கொடுக்கறது. இதுக்காகவே அந்த கடைக்காரவங்களுக்கு அந்த பிசிஏஎஸ் அந்த பாஸ் அவங்க பயன்படுத்திருக்கிறாங்க. இந்த பிசிஏஎஸ் பாஸ் அப்படிங்கிறது Bureau of Civil Aviation Security pass, உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் பயன்படுத்தக்கூடிய பாஸ். இந்த பாஸ் ஒருத்தர் கையில இருந்துச்சுன்னா அவங்க ஏர்போர்ட்டோட எந்த பகுதிக்குனாலும் அவங்க உள்ள போய்க்கலாம், ஈஸியா போயிட்டு வரலாம். அவங்களுக்கு பெரிய அளவுல எந்த ஒரு சோதனையுமே நடக்காது. அப்ப இந்த பாஸ் இவங்க கையில இருக்கிறதால அந்த பாத்ரூம்ல போய் அந்த தங்கத்தை எடுத்து வெளியில கொண்டு போய் கைமாத்துறேன்னு சொல்லி இப்பேற்பட்ட வேலைகள் எல்லாமே இதுல செஞ்சிருக்கிறாங்க. இந்த செய்திகளை பல பல சேனல்கள் இந்த செய்தி வந்துச்சு. குறிப்பா தினகரன்ல இந்த செய்தியை பத்தி ரொம்பவே எக்ஸ்பிளைனா முழு விவரமா அதில் எழுதியிருக்கிறாங்க. இந்த கிஃப்ட் ஷாப் கடைக்காரங்க இருக்காங்களே, இவங்களுக்கு இந்த கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தது பாஜக நிர்வாகி, பாஜக இளைஞர் அணி பொறுப்புல இருக்கக்கூடிய பிருத்வி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். அவர் தான் இவங்களுக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சு கொடுத்திருக்கிறாரு. அதுக்கு எழுபத்தி ஏழு லட்ச ரூபா வரைக்கும் அங்க காசு கைமாறி இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த விபரத்தை எல்லாமே அதை எழுதுறாங்க. இது எப்படி கைமாறப்பட்டுச்சுன்னா, இந்த கடை வச்சு கடந்த பிப்ரவரி மாசம் தான் அந்த கடையை திறந்திருக்கிறாங்க. இந்த கடை வைக்கிறதுக்கு, இந்த பாசுக்கு இதெல்லாம் ஏற்பாடு பண்றதுக்கு அங்க இருக்கக்கூடிய கமிஷன் கமர்ஷியல் டிவிஷன் அதுல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி மூலியமா தான் இந்த வேலைகள் எல்லாமே நடந்திருக்குது. கடை வைக்கிறதுக்கான ஏற்பாடு, அவங்களுக்கு அந்த பாசுக்கான ஏற்பாடு, இவங்களுக்கு பெரிய அளவுல எந்த ஒரு சோதனையுமே இல்லாம இப்படி எல்லாமே நடந்திருக்குது. இந்த இப்ப விசாரிக்கும் போது இந்த பிருத்திவின்னு சொல்லக்கூடிய நபர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு கம்பெனில வேலை செய்யறாரு. அந்த கம்பெனி தான் ஏர்போர்ட்ல கடை வைக்கிறதுக்கான அந்த கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த கான்ட்ராக்ட் எடுத்து வச்சிருக்கக்கூடிய கம்பெனி. அந்த கம்பெனியில வேலை செய்யக்கூடிய நபர் தான் அந்த பாஜக சேர்ந்த பிருத்திவின்னு சொல்லக்கூடிய அந்த நபர். அப்ப இந்த நபர் தான் எழுபத்தி ஏழு லட்ச ரூபா காசு வாங்கிட்டு இவங்களுக்கு இந்த கடை வைக்கிறதுக்கு அந்த அதிகாரிகள் மூலியமா செட்டப் பண்ணி அவங்களுக்கு அந்த பாசுக்கான ஏற்பாடு இது எல்லாமே இவர் தான் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தினகரன் இது சம்பந்தமான முழுமையான எக்ஸ்பிளைன் எழுதுறாங்க. இப்போ சுங்கத்துறை அதிகாரிகள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த பாஜக நிர்வாகி வீட்லயுமே இப்ப ரைடு நடத்த போயிருக்கிறாங்க. அந்த ஒரு உள்ள ஒரு அதிகாரி உதவி செஞ்சார்ல, அவருடைய வீட்லயுமே ரைடு உள்ள ஃபுல்லா இப்ப ரைடு பண்ணி பல ஆய்வுகள் அங்க இப்ப நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இந்த பாஜக நிர்வாகி பிருத்திவின்னு சொல்றோமே, இவர் வந்து யாருன்னா, அதாவது மோடி வரும்போது, பிரதமர் மோடி வரும்போது பிரதமரை பிளைட் அவுட் இறங்கணும் இந்த ரன்வேலே போய் சந்திப்பாங்க பாருங்க, அதுலயே போய் சந்திக்கக்கூடிய அளவுக்கு அங்க பாஜக ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய நபர். ஏன்னா ஒரு பிரதமர் இறங்கி வராரு, பிளைட் அவுட் அங்க வரவேற்கக்கூடிய ரன்வேல வரவேற்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய புரோட்டோகால் இருக்கும். அவ்வளவு புரோட்டோகால்ல ஒரு நபரை கொண்டு போய் சந்திக்க வைக்கிறாங்கன்னா அப்போ அவர் அந்த பாஜக எவ்வளவு முக்கியமான ஆளு, எவ்வளவு எல்லாருக்குமே எவ்வளவு தெரிஞ்ச ஒரு ஆளா இருந்தா மட்டும்தான் அது சாத்தியம். அப்ப பிரதமரே இப்ப ரன்வேல சந்திக்கக்கூடிய அளவுக்கு பாஜக ரொம்ப தொடர்புல இருக்கக்கூடிய நபர்.
Nirmala Sitharaman வரக்கூடிய ஒரு போட்டோ நம்ம பார்த்தோம். Nirmala Sitharaman நடந்து வராங்க, நிர்மலா சீதாராமனுக்கு பின்னாடி ஒரு நடந்து வர ரன்வேல ஒரு நடந்து வரக்கூடிய காட்சி. இது மாதிரி Edappadi Pazhanisamy கூட ஒரு போட்டோ இருக்குது, ஓபிஎஸ் கூட அவர் எடுத்த போட்டோன்னு சொல்லி எல்லாமே இருக்குது. இதுல Annamalai கூட எடுத்த போட்டோ தான் ரொம்பவே ஹைலைட். ஏன்னா இவர் Annamalai க்கு ரொம்ப நெருங்கிய ஒரு நபராம். Annamalai இவரோட வீட்டுக்கே போய் Annamalai இவரும் பக்கத்து பக்கத்துல போட்டோ எடுத்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இவரு மோடி கூட அந்த ரன்வேல ஒரு போட்டோ எடுத்துட்டார்ல, அந்த போட்டோ அந்த செவத்துல மாட்டப்பட்டிருக்குது. அப்ப பாஜக தலைவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நெருக்கமான ஒரு நபர். அப்ப இந்த பிருத்வின்னு சொல்லக்கூடிய இந்த நபரை விசாரிச்சா இன்னமும் பல தகவல்கள் வெளிவரலாம். தினகரன்ல இதை உன்ன எழுதும் போது எப்படி எழுதுறாங்கன்னா, இந்த நபர், இந்த பிருத்வின்னு சொல்லக்கூடிய நபர் இந்த கடை வைக்கிறதுக்கான காசு பார்க்கறதுக்கு இது மாதிரி எங்களுக்கு வந்து பாஜக மாநில அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள், பெரிய பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய தலைவர்கள் பேரை சொல்லிலாம் அவர் வசூல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, அப்ப இதுக்காக அப்போ இந்த இந்த கடத்தலுக்கு பின்னாடி பல பெரிய தலைகளோட ஈடுபாடு இருக்குது. அப்பதான் இந்த கடத்தல் சாத்தியப்பட்டிருக்குது. இவங்களுக்கு மட்டும் எந்த சோதனையும் இல்லாம இந்த கடத்தலுக்கான எல்லா வேலைகளுக்கு பின்னாடியுமே பாஜகவுடைய நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் உருவாயிருக்குது. அதனால இன்னும் விசாரிச்சாங்கன்னா இன்னும் பல பேருடைய பேர்கள் இதுல அடிபடலாம், பல பேர் இதுல சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தினகரன் இதை எக்ஸ்பிளைன் எழுதுறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, இந்த ஜாஃபர் சாதிக்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் அந்த கேஸ்ல மாட்டுறாரு. அப்ப அதை வச்சு எப்படிலாம் இங்க பாஜக சேர்ந்தவங்க அரசியல் பண்ணாங்க. அந்த ஜாஃபர் சாதிக்னு சொல்லக்கூடிய நபர் வந்து திமுக ஏதோ ஒரு பொறுப்புல இருந்தாரு. அதனால திமுக பொறுப்புல இருந்ததால தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திச்சு ஒரு பொக்கே கொடுக்கக்கூடிய ஒரு போட்டோ, இந்த போட்டோ இருந்ததால பாத்தீங்களா இதுக்கு திமுகவோட தொடர்பு இருக்கு, உதயநிதி கூட போட்டோ எடுத்திருக்காரு. அப்ப இதுக்கு பின்னாடி இவருங்க இந்த இந்த கடத்தல் வேலை செய்யறதுக்கெல்லாம் திமுகவோட ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லி எப்பேற்பட்ட அவதூறுகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க திமுக. இதனால திமுக ஆட்சியை விட்டு விலகணும். இது இல்லாம அந்த நபர் டைரக்டர் அமீர் கூட வந்து ஒரு வியாபாரம் வேற வேற ஏதோ ஒரு நேர்மையான வியாபாரம், அந்த வேற வியாபாரத்துல தொடர்பு இருந்தாரு. அதனால டைரக்டர் அமீரும் இந்த கடத்தல தொடர்பு இருக்கு. டைரக்டர் அமீர் தொடர்பு இருக்கிறதால அமீரோட ஃப்ரெண்ட் வந்து வெற்றிமாறன், வெற்றிமாறனுக்கு இதுல தொடர்பு இருக்கு. டைரக்டர் பழக்கரணிய பழக்கருப்பையா அவருக்கு இதுல தொடர்பு இருக்குன்னு சொல்லி என்னென்ன கதைகள் பேசிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு போட்டோவை வச்சு எப்படி எப்படியெல்லாம் யார் யாரெல்லாம் தொடர்பு படுத்தி அந்த அளவுக்கு ஒரு அரசியல் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல இவ்வளவு பெரிய கடத்தல் இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபா வரைக்கும் இந்த நடந்திருக்கக்கூடிய இந்த கடத்தல்ல அப்பட்டமா அந்த பாஜகவுடைய நிர்வாகியோட பேர் இப்ப அடிபட்டு இருக்குது. அந்த நபர் Annamalai க்கு ரொம்ப நெருங்கிய ஒரு நபர், இங்க பிரதமர் போய் ரன்வேல சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நெருக்கமா இருக்கக்கூடிய நபர். அப்போ இங்கெல்லாம் உங்க சந்தேகங்கள் எங்க போச்சு? இப்ப இது இப்போ திமுக பேர் அடிபடும் போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ராஜினாமா செய்யணும் அப்படி எல்லாம் பேசுனீங்களே, அப்ப இங்க யாரை ராஜினாமா செய்ய போறீங்க? யார் Annamalai ராஜினாமா செய்வாரா? இல்ல இவர் வந்து மோடி கூட போட்டோ எல்லாம் எடுத்தாரு, இன்னும் யார் யாரெல்லாம் ராஜினாமா பண்ண போறான்னு லிஸ்ட் சொன்னா அது கேட்கறதுக்கு ஒரு நியாயமா இருக்கும். இதனாலதான் திரும்ப திரும்ப கல்யாணராமன் சொல்றதை நம்ம இங்க மென்ஷன் பண்ணி பார்த்தே ஆகணும். கல்யாணராமன் சமீபத்தில் அவ்வளவு அழுத்தம் திருத்தமா எழுதினாரு இந்த இடி. ஏன்னா தமிழிசை சொன்னாங்க இந்த மாதிரி சமீப காலங்கள்ல குற்ற பின்னணி இருக்கக்கூடிய நபர்களை பாஜக சேர்க்கக்கூடிய எண்ணிக்கை அதிகமாகுது, இது வந்து ஏற்புடையது இல்லைன்னு சொல்லி தமிழிசை இந்த ஒரு வார்த்தை சொன்னதாலே தமிழிசையை கடிச்சு கொதற ஆரம்பிச்சாங்க. அப்ப இப்படி எல்லாம் பண்ணும் போது தான் கல்யாணராமன் வெளில வந்து பேசுறாரு, உண்மையில இந்த வார் ரூம்கள் இப்படி ஒரு மோசமான வேலைகள் செய்து தங்க கடத்தல் பண்றவங்களுக்கு பின்னாடி இந்த வார் ரூம் கும்பல் எல்லா உதவிகளும் செய்யறாங்க.
இடி கேஸ்ல யார் யாரெல்லாம் மாட்டுறாங்களோ அவங்கள வந்து அந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்றதுக்காக இடி அதிகாரிகளை பயன்படுத்தி இந்த வார் ரூம் கும்பல் பல வகையில பணம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி Kalyana Raman சமீபத்துல தான் இந்த மோசடியெல்லாம் சொன்னாரு. அவர் சொன்ன கொஞ்ச நாள்லயே இன்னைக்கு எல்லா மேட்டருமே வெளியில வந்திருக்கு. இன்னும் இந்த கேஸை தோணுனா இன்னும் பல உண்மைகள் வெளில வரும். நமக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, இதெல்லாம் நம்ம சினிமால தான் பார்த்திருப்போம், இந்த அயன் படத்துல பார்த்திருப்போம். ஒவ்வொரு பொருளா வெளிநாட்டுல இருந்து கடத்திட்டு வந்து அவ்வளவு நேக்கா கொண்டு போய் கடத்தக்கூடிய காட்சியெல்லாம், இதெல்லாம் சினிமாத்தனமான காட்சிங்க. இதெல்லாம் எப்படி அவ்வளவு செக்யூரிட்டி மீறி எப்படி வர முடியும்னு சொல்லி நம்ம அன்னைக்கு ஆச்சரியமா பார்த்தோம். இல்ல, சினிமால நடக்கிறத விட சூப்பரா இங்க வந்து சங்கிகளால செய்ய முடியும்ன்றத இங்க நிரூபிச்சு காட்டியிருக்கிறாங்க. இப்ப தொடர்ந்து இங்க வரக்கூடிய நிர்வாகிகளை பாருங்களேன், பாஜக சேரக்கூடிய நபர்கள், சேர்க்கப்பட்ட நபர்கள், அவங்களுடைய பின்னணியெல்லாம் கொஞ்சம் பாருங்களேன். ஆருத்ரான்னு ஒரு நகை மோசடி. நீங்க வந்து எங்கள்கிட்ட நகையை வாங்கினீங்கன்னா இல்ல பணமா கொடுத்தீங்கன்னா மாசம் உங்களுக்கு இவ்வளவு வட்டி தருவோம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபா வரைக்கும் மோசடி செஞ்சாங்க. அந்த மோசடி செய்யப்பட்டு அந்த மோசடி நடந்து அவர் மேல எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் அதுல சம்பந்தப்பட்ட ஹரீஷ்னு சொல்லக்கூடிய நபரை Annamalai பாஜகவில் சேர்த்து அவருக்கு விளையாட்டு பொறுப்புல முக்கியமான பொறுப்பு கொடுக்குறாரு. இதை தட்டி கேட்கறாங்க இந்த காயத்ரி ரகுராம். அதனால காயத்ரி ரகுராம கட்சியை விட்டு வெளில தூக்குறாங்க. ஆனா ஆர் கே சுரேஷ், அதுல சம்பந்தப்பட்ட ஆர் கே சுரேஷுக்கு இங்க பொறுப்பு கொடுக்கப்படுது. அப்போ தேடி தேடி இந்த மாதிரி குற்ற பின்னணியில இருக்கக்கூடிய நபரை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரி பொறுப்புகள் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற கேள்வி உருவாகுது. இது மட்டும் இல்ல, இன்னும் இப்ப சமீப காலத்துல நடந்த செய்தியெல்லாம் கொஞ்சம் பாருங்களேன். ஒரு பாஜக நிர்வாகி, அவருடைய பேர் வந்து விவசாய அணியோட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ராஜசேகர் சொல்லக்கூடிய நபர், நான் கடன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பல மக்கள்கிட்ட மோசடி செஞ்சு ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபா வரைக்கும் அவருக்கு இப்ப மோசடி செஞ்ச செய்தி இப்ப சமீபத்துல தான் செய்தியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி சீட்டு மோசடி, சீட்டு போடுறேன், சீட்டு ஏழை சீட்டு நடத்துறேன் அப்படிங்கிற பேர்ல வட சென்னையை சேர்ந்த பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பொறுப்புல இருக்கக்கூடிய சீனிவாசன் சொல்லக்கூடிய நபர் எழுபது லட்சம் ரூபா வரைக்கும் மோசடி செஞ்சு இப்ப சமீபத்துல கைதானாரு. அதே மாதிரி பாஜகவை சேர்ந்த விநாயகமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து நான் வந்து உங்களுக்கு மத்திய அரசுல வேலை வாங்கி தரேன், எங்க கையில மத்திய அரசு வேலையில மொத்த கான்ட்ராக்ட் நான் தான் எடுத்து வச்சிருக்கிறேன், நான் உங்களுக்கு வேலை வாங்கி தந்துறேன்னு சொல்லி ஒரு நபர்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் பணம் வாங்கியிருக்கிறாரு. இது மாதிரி முப்பத்தஞ்சு பேர்கிட்ட வரைக்கும் நான் பணம் வாங்கி பெரிய அளவுல மோசடி நடந்து அப்புறம் இந்த விநாயகமூர்த்தின்னு சொல்லக்கூடிய நபரை இப்ப சமீபத்துல தான் கைது செஞ்சாங்க. இது இல்லாம ஹெலிகாப்டர் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு பேர், அவங்க என்ன செய்யறதுன்னா பல பேர்கிட்ட நீங்க எங்களுக்கு நகையா கொடுங்க இல்ல பணமா கொடுங்க, மாசம் உங்களுக்கு நாங்க இவ்வளவு வட்டி தருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஃப்ராட் வேலை செஞ்சு பாஜகவை சேர்ந்த ஒரு ரெண்டு நிர்வாகிகள் சமீபத்துல இருபத்தெட்டு கோடி ரூபா ஒரு நகை கடைக்காரர்கிட்ட, ஒரே ஆள்கிட்ட இருபத்தெட்டு கோடி ரூபா வரைக்கும் மோசடி செஞ்சிருந்தாங்க. அவங்களோட டோட்டல் மோசடி, டோட்டல் அங்க நடந்த ஃப்ராட் வேலையில பார்த்தோம்னா மொத்தம் அறுநூறு கோடி ரூபா வரைக்கும் அந்த ரெண்டு பேரும் மோசடி செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப சமீபத்துல பத்மநாபன் சொல்லக்கூடிய ஒரு பாஜக நிர்வாகி, அவர் வந்து ஆள்மாறாட்டம் செஞ்சு இடம் இடம் நில மோசடி, அதாவது வேற எவனோ ஒருத்தனுடைய நிலம், அது இந்த நிலத்துக்கு நான் தான் ஓனரு அப்படின்னு சொல்லி ஆள்மாறாட்டம் செஞ்சு நில மோசடி செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா வரைக்கும் ஒரு அம்மா, ஒரு ஏ ஒரு சாமானிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மா, அப்பதான் அவங்களோட வருமானம்லாம் காலம் முழுக்க சேர்த்த காசை வச்சு ஒரு வீடு வாங்க போயிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு கோடி ரூபா வரைக்கும் இந்த பாஜக சேர்ந்த பத்மநாபன் சொல்லக்கூடிய நபர் அவர் மோசடி செஞ்சு சமீபத்துல தான் கைதானாரு.
அப்புறம் இப்போ இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், கிரிப்டோ நிறுவனம் நாங்கள் நடத்துறோம், கிரிப்டோ கரன்சியில பிசினஸ் பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லி பல வகையில பண்ணி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் மோசடி பண்ணி பாஜகவை சேர்ந்த அர்ஜுன் கார்த்திக் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் இப்ப சமீபத்தில் கைதானாரு. அப்புறமா நம்ம அக்கா ஜெயலட்சுமி ஜெயலட்சுமி பார்த்தோம்னா கவிஞர் ஸ்னேகன் ஸ்னேகன் வந்து ஸ்னேகம் அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு அறக்கட்டளை வச்சு அவரால் முடிஞ்ச ஏழைகளுக்கான எல்லா உதவிகளை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த ஸ்னேகம் அறக்கட்டளை பேர்ல இந்த அம்மா பல இடங்கள்ல பணம் வசூல் பண்ணியிருக்குது. நாங்க ஏழைகளுக்கு உதவுறோம், நாங்க பாஜக சேர்ந்தவங்களாம் ஏழைகளை பார்த்தாலே எங்களுக்கு கண்ணீர் வந்துடும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா பல இடங்கள்ல பணம் வசூல் பண்ணி ஸ்னேகம் அறக்கட்டளை பேரை பயன்படுத்தி இந்த மாதிரி செஞ்சாங்க. அப்புறம் ஸ்னேகன் அது சம்பந்தமான புகார் கொடுக்கும்போது ஜெயலட்சுமியை இப்ப சமீபத்துல தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அப்ப தொடர்ந்து இது மாதிரியான குற்ற பின்னணி இருக்கக்கூடிய நபர்கள் இது மாதிரியான ஈடுபடுறது, அது பாஜகவில் சேர்ந்தா நம்மளை காப்பாத்தி விட்டுருவாங்க அப்படின்னு ஏதாவது நடக்குதா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது நீ உங்களை நான் இந்த கேஸ்ல இருந்து நான் உன்னை காப்பாத்தி விடுறேன், நீ எனக்கு ஏதாவது கொடுத்துரு, உனக்கு கட்சியிலையும் பொறுப்பு கொடுத்துறேன், யாரும் நம்ம மேல கை வைக்க மாட்டாங்க, மேல நம்ம ஆட்சி தான் நடக்குது அப்படின்னு சொல்லி இது மாதிரி உள்ளுக்குள்ள இது மாதிரி வேலைகள் நடக்குதாங்கிறத இன்னமும் இதை தீர விசாரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த தீர விசாரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம மட்டும் சொல்லல, பாஜகவை சேர்ந்தவங்களே சொல்றாங்க. Kishor K swamy அந்த தீர விசாரிக்கணும், இதுல Annamalai வரைக்கும் தொடர்பு இருக்குன்றது Kishor K swamy சொல்றாரு. Maridhas இதை பத்தி சொல்றாரு. Maridhas என்ன சொல்றாருன்னா, பாஜக நிர்வாகிகள் ஓப்பனா ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு, இந்த மாதிரி தயவு செஞ்சு யாரும் இந்த தங்க கடத்தலுக்கு யாரும் முட்டு கொடுக்காதீங்க, அதுல சம்பந்தப்பட்ட பாஜக நிர்வாகி சம்பந்தப்பட்டிருக்கான்றதுக்காக யாரும் இதுல முட்டு கொடுக்காதீங்க, இது மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பல பேர் இந்த மாதிரியான ஃப்ராட் வேலைகள் ஈடுபட தான் செய்யறாங்க, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அப்படி ஒத்துக்காம நீங்க முட்டு கொடுத்தீங்கன்னா அது கட்சிக்கு தான் கெட்ட பேரை வந்து சேர்த்து கொடுக்கும்னு சொல்லி Maridhas ஒரு கருத்து சொல்றாரு. Kishor K swamy இன்னும் கொஞ்சம் கூடுதலாவே ஒரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்தலில் சம்பந்தப்பட்டுள்ள பிருத்தி என்ப Prithvi என்பவன் நொண்ணாமலையின் வலதுகரம், இவன் தான் இவன் தான் வசூல் செய்யும் பணத்தை கவனிப்பது, நேற்று இவன் வீட்டில் சுங்கத்துறை சோதனை, இலங்கை தொடர்பு எதற்கென்று இப்போ புரிஞ்சதா அப்படிங்கிறாரு. ஏன்னா சமீபத்தில் Annamalai இலங்கைக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. அப்ப Annamalai எதுக்கு இலங்கைக்கு போயிட்டு வந்தாரு, இவர் வந்து அவரோட வலது கரம், எதுக்கு இலங்கை போனாரு புரிஞ்சா அப்படிங்கிறத, அப்ப இந்த கடத்தலுக்கு பின்னாடி Annamalai க்கு ஏதோ தொடர்பு இருக்கிற மாதிரி Kishor K swamy ஒரு சந்தேகத்தை கிளப்பி விட்டுருக்கிறாரு. கூடுதலா Kishor K swamy என்ன ஒரு சொல்றாருன்னா, இந்த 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 கடத்தல தொடர்பு இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய இந்த பிருத்திவி இவருடைய வீட்டுக்கு Annamalai யே போயிட்டு வந்திருக்கிறாரு. அப்போ இன்னும் இது எப்படி விசாரிக்கணும்னா, Annamalai எத்தனை வாட்டி இவர் வீட்டுக்கு போனாரு, இவரு எத்தனை வாட்டி Annamalai யோட வீட்டுக்கு போனாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த போன் உரையாடல், இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில நடந்த வாட்ஸ்அப் உரையாடல், இது எல்லாமே இன்னுமே நல்லா கிளியரா விசாரிச்சு அந்த உரையாடல்களை இன்னும் நல்லா உள்ள டீட்டெயிலா ஃபுல்லா கேஸை விசாரிச்சாங்கன்னா இதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்க முழு விவரம் வரும், கண்டிப்பா இது விசாரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி Kishor K swamy இதை சொல்லியிருக்கிறாரு. அப்போ இதை இன்னும் டீட்டெயிலா விசாரிச்சா பல விவகாரங்கள் வெளியில வரும் அப்படின்றத மட்டும் யாரால மறுக்க முடியாது. ஒருவேளை இதனாலதான் இப்ப திடீர்னு Annamalai ஆறு மாசம் லண்டனுக்கு தான் அனுப்புறாங்களா அப்படிங்கிற சந்தேகமும் இங்க மக்கள் மத்தியில உருவாயிருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் இருந்தாரு, கட்சிக்காக இவ்வளவு வேலை செய்யறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு, திடீர்னு ஒரு பேக் பண்ணி லண்டன் அனுப்புறதுக்கான காரணம் என்ன, அப்படி அப்ப இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு உள்குத்து நடக்குதோ அப்படின்னு சொல்லி மக்களுக்குமே பலருக்குமே ஒரு சந்தேகம் இந்த இடத்துல உருவாயிருக்குது.
எப்படியோ இந்த விசாரணையில முழுமையான விவரங்கள் தெரிய வரும். இந்த விவரம் பத்தி, இந்த தங்க கடத்தல் பத்தி, இந்த பாஜகவுடைய நிர்வாகிகளோட தொடர்பு பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.